வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவா அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பெயர்ச்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா அக்டோபர் பதினெட்டு கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. மூணு மாசம் கழிச்சு கடகத்துல இருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகணும். அந்த பெயர்ச்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த மூணு மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது இதே தான் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த மூணு மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. dhanusu rasi அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, மிதுனத்துல இருக்க குரு பகவான் இப்ப அதிசார பெயர்ச்சி மூலியமா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய மூணு மாசம் அமர்றார் இல்லைங்களா? இந்த இடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பாவம் அப்படின்னா எட்டாம் பாவம், துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ, ராசி அதிபன் அஷ்டமத்துக்கு போயிடுறானேம்மா, அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் தானே வரும் அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்லாம் வராதுங்க. பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்றது இல்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த விஷயத்தில் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கலாம்? ஃபஸ்ட்டு ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அப்போ ஆரோக்கியத்தில் கவனம்னா என்ன பண்ணணும்? டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், நிறைய வந்து பாருங்கள் ஸ்பைசி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ மூணு நேரமும் சாப்பிடணும், ஓகேங்களா? பொதுவாக dhanusu இறை வழிபாடு, இறையாற்றல் மேலே அதிக நம்பிக்கை இருக்க ஒரு ராசி எது அப்படின்னா dhanusu. நிறைய ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம், நாளைக்கு வந்து பாருங்க புதன்கிழமை பெருமாளுக்கு விரதம், சனிக்கிழமை சனிக்கே விரதம் எப்படின்னு நிறைய, திங்கக்கிழமை சிவனுக்கு விரதம் அப்படின்னு நிறைய விரதம் இருக்கீங்களா? இந்த மூணு மாசம் பெருசா விரதம்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா முருகனும் சொல்லலை ஈசனும் சொல்ல, நீ பட்னி கிடந்து தான் என்னை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ பட்னி அப்படின்றது வேண்டாம், வயிறு ஃபுல்லும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து வழிபாடு அப்படின்றத பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். வண்டி வாகனம் எல்லாம் ஓட்டும் போது இது வண்டி என்னங்க வாகனம் என்னங்க அப்படின்னு ஒரு ஒரு முறை ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. வண்டின்றது டூ வீலர் சொல்றதுங்க, வாகனம் அப்படின்றது ஃபோர் வீலர் சொல்றது, ரெண்டும் வாகனம் தான், ஓகேங்களா? அந்த டெர்மினாலஜி அப்படி வந்துருச்சு. அப்போ நீங்கள் டூ வீலர் ஓட்டினாலும் சரி ஃபோர் வீலர் ஓட்டினாலும் சரி கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க. சேரக்கூடாதவங்க கிட்ட சேராதீங்க. யாருங்க சேரணும் யாருங்க சேரக்கூடாது நம்மளுக்கு எப்படிங்க தெரியும்? பட்ட பின்னாடி தானே இது கூட ஏன் சேர்ந்தோன்னு தோணுது நம்மளுக்கு.
நல்லவ மாதிரியே பேசினாலே என்கிட்ட அப்படின்வாங்க. அது உண்மைதான். இது வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அப்போ ரொம்ப சிம்பிளாக ஒன்று இருக்குது, ஹாய் ஹாய் பாய் பாய் அப்படின்னு. அவங்க ஹாய்னு வெளியே வந்து பேசினா கூட பைமா எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வேணா நம்ம பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எங்கே எந்த தப்பு தண்டா நடந்துக்குது அப்படின்னாலும் நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம், கூட்டத்தில் வேடிக்கை பார்க்க போனோம்யா அப்படின்னு போய் பார்க்கறது வேணாம். எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்து போகுது, யார் வந்து என்ன நடந்தால் நம்மளுக்கு என்ன, நம்ம நாலு பேருக்கு கெடுக்காம முடிஞ்சால் நாலு பேருக்கு நல்லது செய்யணும், இல்லைன்னா யார் விஷயத்துலையும் தலையிடாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு வாழ்ந்தால் நல்லது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டு தான், பட் இருந்தாலும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. இன்னொன்று dhanusu ஒரு கேரக்டர் உண்டு. யார் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நீங்கள் வந்து பாருங்க, ஒரு நல்ல ஆசானா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தை ஹெல்ப் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவி இடத்துல பிரச்சனை, அவங்க ஹஸ்பண்ட்கே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது அப்படின்னு அந்த லேடி வந்து உங்ககிட்ட சொல்லி அழுது, நீங்கள் உடனே கண்டுபிடிக்கணும் தானே, ஃபோனில் இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சா அவர் என்ன பண்ணுறாருன்னு கண்டுபிடிக்க முடியும், மெசேஜஸை வச்சு நீங்கள் வந்து அவரை கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைக்கு நல்லது தான் சொல்லியிருப்பீங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணும், நேராக போயிட்டு கணவன் கிட்ட அதை ஃபுல்லுத்தையும் வந்து ரெக்கார்டு வச்சுக்கோ, சண்டை போடும், உனக்கு இதெல்லாம் தெரியாது எப்படி தெரியும் அப்படின்னா எதிர்விட்ட கதை சொன்னாங்க எனக்கு அப்படின்னு உங்களை போட்டு கொடுத்துரும். நல்லது சொல்ல போய் நம்மளுக்கு என்னத்துக்கு தலைவலி. ஸோ இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா, dhanusu rasi பெண்களாக இருக்கீங்கன்னா கணவனோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. ஆல்ரெடி அவருக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்குங்க, ஆல்ரெடி அவர் ஹாஸ்பிட்டலைஸ்டாக தான் ஆயிருக்காரு. ஸோ அப்போ இறை வழிபாடு அப்படின்றது கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. முக்கியமாக ஈசனை வழிபாடு பண்ணுங்க. ஈசனை வழிபாடு பண்ணுறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்றும் சுமங்கலி, உலகத்திலேயே என்றும் சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி அம்பிகை, அவளை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா கணவன் சார்ந்த, ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் இல்லைங்களா, அதுக்கும் மேலே ராசி அதிபன் எட்டுக்கு போறான் அப்படின்னும் போது நம்மளுக்கு நம்மளோட மாங்கல்ய பலத்துக்கு அம்பிகையே வந்து பார்த்தீங்கன்னா துணையா இருப்பா அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொன்னோம். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கும் மேலே சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். இப்போ எட்டுல போயிருக்கான் அப்படின் போது dhanusu என்னோட கேரக்டர், என்னோட பெரிய ப்ளஸ். நான் லைஃப்பில் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறது என்னென்னா என்னோட குணாதிசயம் தான். நான் ரொம்ப பர்ஃபெக்ஷன், நான் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நல்லது மட்டுமே யோசிப்பேன், தேவையில்லாமல் கச்ச கச்சன்னு யாருக்கும் வந்து கெடுதல் செய்யறது, மனதளவில் கெடுதல் நினைக்கிறது, நிறைய பேசுறது, மற்றவங்களை உறவாடி கெடுக்கிறது, இது எதுவுமே எனக்கு தெரியாது. I'm very genuine. அப்படிப்பட்ட ஜென்யூனிட்டியில் கொஞ்சம் மாற்றம் அப்படின்றது வரத்துக்கு பார்க்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, இது நம்ம செய்கிறோம், நம்ம இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லவங்களா தானே இருந்தோம். சில சமயம் நம்மளுக்கு என்ன தெரியுமா தோணும், எல்லா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளைங்க காலேஜ் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளை dhanusu நல்ல ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவளோட ஃப்ரெண்டு இருப்பா, பல பேரோட சுற்றுவா, பல பேரோட பழகுவா, நல்லா படிச்சுடுவா. புரியுதுங்களா? இந்த பிள்ளை சின்சியராக படிக்கும், அவள் சூப்பர் மார்க் எடுத்துருவா, இவ வந்து மார்க் கம்மியாக தான் எடுப்பா. இந்த பிள்ளை வருத்தப்படும். அந்த பிள்ளை அப்படிலாம் சுற்றுறதுனால அந்த பிள்ளை ஹாப்பியாக இருக்குது, அதனால அந்த பிள்ளை மார்க் எடுக்குது. ஸோ நம்மளும் அப்படிலாம் சுற்றலாம், நம்ம ஹாப்பியாக இருப்போம், மனசு ஃப்ரீ ஆகிடுது, அப்போ நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா மார்க் எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பா. அது உண்மை கிடையாது. அங்கே என்னன்னா அவ எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப ஆத்மார்த்தமாக செய்கிறா. அவள் சுற்றுறதும் ரொம்ப ஆத்மார்த்தமாக சுற்றுறா. நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க அவளுக்கு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா. படிக்கிறதும் ரொம்ப ஆத்மார்த்தமாக படிக்கிறா. அந்த ஆத்மார்த்தமான முயற்சியை நம்மளும் எடுத்தால் நம்ம சக்ஸஸ் ஆகிடும். இப்படி தப்பாக நம்ம புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, புரியுதுங்களா? அப்போ சில பல மாற்றங்கள் என்னோட குணாதிசயங்களில் வரப்பாக்கோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அடுத்து இவன் வந்து பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நானே வந்து பாருங்க, ஏதோ என்னோட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கினேன். அந்த மாதிரி நானே வந்து பாருங்க புதுசும் எதையோ ஒன்று செய்கிறேன்னு நினச்சிக்கின்னு என்னோட கம்ஃபர்ட்டை நானே குறைச்சிப்பேன். நான் என்ன நினைக்கிறேன், இங்கே ஒரு நல்ல கன்சர்ன் வேலை செஞ்சுக்கிறேன், இப்போ காலகட்டம் நான் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், ஒரு நல்ல கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருக்கேன், நான் ரிசைன் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு பிளான் பண்ணுறேன். அதனால் வெளியூருக்கு போகிறேன், அங்கே பிஸ்னஸ் ஆர ஆரம்பிக்கிறேன், நான் ராத்திரி பகலாக உழைக்கிறேன். எனக்கு வந்து பாருங்கள் என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்துட்டேன். அதுவாது டெவலப் ஆகும், அது பெருசாக டெவலப் ஆகல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மூணு மாதத்தில் வரும். இது சின்ன எக்ஸாம்பிள். இதை நீங்கள் உங்களுக்கு உங்களோட வேலைகளுக்கு அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எங்கள் அம்மா என்ன உயிருக்கு உயிராக பார்த்துருந்தாங்க, நல்ல பாசமாக இருப்பாங்க. எங்கள் அம்மா கிட்ட நான் தேவையில்லாமல் அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுறேன், சண்டை போட்டு அடிச்சிட்டேன். பொதுவாக தனுசுக்கு அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது. பட் பியாண்ட் that இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து என்னை விட்டு பிரியறதுக்கு நானே காரணமாயிட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் வரும். ஸோ அம்மாவுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அம்மாவை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிவிட்டு அதனால் அம்மானோட சப்போர்ட் எனக்கு இல்லை, இந்த மாதிரியும் வரும். மனைவியா அம்மாவான்னு பார்க்கும்போது யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியல, வேறு வழி இல்லாமல் மனைவிக்கு சப்போர்ட் பண்ண, தப்பு மொத்தம் மனைவி மேலே தான் இருந்துச்சு, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டத்தில் என்கிட்ட பேசுறதே இல்லை, இந்த மாதிரியும் வரும். சரி, அம்மா மேலே தாங்க தப்பு, வேறு வழி இல்லாமல் மனைவிக்கு சப்போர்ட் பண்ண, இந்த மாதிரியும் வரும். எதுவாக இருந்தாலும் அதை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்னு நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெளிவு உண்டு. அப்படி டேக்கிள் பண்ணுங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த மூணு மாத காலகட்டம் எட்டில் வந்து ராசிநாதன் மறையிறது அப்படின்றதுனால சிவ வழிபாடு என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு போயிட்டு பக்கத்துலேயே இருக்க ஈசன் கோயிலில் போயிட்டு ஆத்மார்த்தமாக ஈசனை பார்த்து கும்பிட்டுட்டு வாங்க, நல்லது நடக்கும், கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க அந்தந்த ராசிக்கு உரிய கோச்சார பலன்கள். இப்போ இதை வந்து நான் நிறைய விஷயத்துல நிறைய ராசிக்கு சொல்லும்போது உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா இந்த நல்ல காலத்தை எப்படி நான் இன்னும் பாசிட்டிவிட்டியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக, இல்லை இந்த கெட்ட காலத்தை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசாக கெட்ட காலம் யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் நல்ல காலமாக தான் இருக்குது. dhanusu மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நல்ல காலத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நான் பேக்கப் பண்ணிக்கலாம், நான் ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. என்னோட சுய ஜாதகத்தையும் பார்த்து நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.